எப்ஸ்டீன் ஃபைலில் பிரதமர் மோடியின் பெயர். பூகம்பம் கிளப்பும் அமெரிக்கா. மத்திய அரசு கொடுத்த விளக்கம் என்ன? சிறுமிகளை கடத்தி தொழிலுக்கு தள்ளியவர் தான் எப்ஸ்டீன். இவர் உயிரிழந்துவிட்ட நிலையில அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்கள்ல பிரதமர் மோடியின் பெயர் இடம்பெற்றிருப்பது விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. எப்ஸ்டீன் ஃபைல் என்பது ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்கிற குற்றவாளியின் ஆவணம். இவர் குற்றவாளி மட்டுமல்ல, உலகில் உள்ள பல அரசியல்வாதிகள், பிசினஸ் மேன்களுக்கு சிறுமிகளை உறவிற்காக சப்ளை செய்யும் நெட்வொர்க்கையும் வச்சிருந்திருக்காரு. மேலும் அரசியல், பிசினஸ்னு இவர் பல லாபிகளையும் செஞ்சிருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் பிசினஸ் மேன்களின் ஆவணமே எப்ஸ்டீன் ஃபைல். இந்த ஆவணத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பெயர் இருக்குன்னு உலகின் டாப் பணக்காரர் எலான் மஸ்க் கடந்த ஆண்டு கூறியிருந்தாரு. அதன் பின் மீண்டும் இந்த ஆவணம் பரபரப்பா பேச தொடங்கப்பட்டுச்சு. அமெரிக்காவை பொறுத்தவரை குற்றவாளிகளின் பெயர் மற்றும் அவர் தொடர்பான ஆவணங்கள் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும். அந்த வகையில தான் சிறுமிகளை கடத்தி தொழிலில் தள்ளியதாக குற்றம் சாட்டப்பட்ட எப்ஸ்டீனின் ஆவணங்களும் வெளியாகி இருந்துச்சு. சுமார் 30 லட்சம் பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள், 2000த்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மற்றும் 1 லட்சத்திற்கும் அதிகமான புகைப்படங்கள் வெளியாகியிருந்துச்சு. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த ஆவணத்தை வெளியிட அமெரிக்க நாடாளுமன்றம் மசோதா ஒன்றை நிறைவேற்றினுச்சு. அதில் ட்ரம்பும் கையெழுத்திட்டிருந்தாரு. இதையடுத்து இந்த ஆவணத்துல இடம்பெற்றவர்களின் பெயர்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்குது. முன்னதா எலான் மஸ்க், ட்ரம்ப், பில் கேட்ஸ்னு பல முக்கிய நபர்களின் பெயர்களும் இந்த ஆவணங்கள்ல வெளியாகி இருந்துச்சு. சமீபத்துல வெளியாகிய இந்த ஆவணத்துல இந்திய பிரதமர் மோடியின் பெயரும் இடம்பெற்றிருந்துச்சு. இது இந்தியாவில் கடும் சர்ச்சையை கிளப்புனுச்சு. அந்த ஆவணத்துல 2017ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கு மோடி சென்றது எப்ஸ்டீனின் ஆலோசனைனும் அது அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு சாதகமாக அமைந்ததுனும் குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் பதிலளிச்சிருக்காரு. எப்ஸ்டீன் ஃபைல் என்று அழைக்கப்படும் ஆவணங்கள்ல இருக்கக்கூடிய இமெயில் அறிக்கையில பிரதமரின் பெயரும் அவருடைய இஸ்ரேல் பயணமும் இடம்பெற்றிருப்பதை பார்த்தோம். 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பிரதமர் இஸ்ரேலுக்கு அலுவல் ரீதியா பயணம் மேற்கொண்டார் என்பதை தவிர அதில் இருக்கும் அனைத்துமே குற்றவாளியின் குப்பை வதந்தினும் இவை கடும் கண்டனத்துடன் நிராகரிக்கப்பட வேண்டும்னு கூறியிருக்காரு. இந்த செய்தி இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் பேசுபொருளா மாறி இருக்குது.